ஓம் குளத்துப்புழை பாலகனே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்காவையாவே, எருமேலி கிராத சாஸ்தாவே, எருமேலி பேட்டை சாஸ்தாவே, ஓம் பந்தளராஜன் திருமகனே, பம்பையின் சிசுவே, மணிகண்ட தெய்வமே, சிவஹரி புத்திரனே, சைவ வைணவ ஐக்கியமே, ஓம் வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, சுவாமியே. சுவாமி சரணம், சுவாமி சரணம். அற்புதமாக நமது ஆலயத்தில் இன்றைய தினம் 108 விளக்கு ஏற்றி நம்ம பண்ணோம். போன வருஷமும் இதே ஜனவரி மாதம் வேற ஒரு நிகழ்ச்சிக்காக நம்ம ஆலயத்தில் 108 விளக்கு ஏற்றணும். என்னன்னு சொன்னால், அயோத்தியிலே ராமர் கோவில் ஆலய பிராண பிரதிஷ்டை அந்த சமயத்தில் ஆலயத்தை விளக்கேற்றணும், வீடுகள் தோறும் விளக்கேற்றணும்.
பூஜை முடிய போது நான் வந்துடுறேன்.
அதே மாதிரி இன்றைய தினமும் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ் அமைப்பின் சார்பில் எல்லா இடங்களிலும் நாடு முழுக்க ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் அவங்க வீடு வாசல்ல குறைந்தது ஒரு 18 விளக்க வீட்டு வாசல்லையோ பூஜை அறையிலையோ அவங்க 18 விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு முயற்சி நடந்திருக்கு. இன்னைக்கு அதை ஒட்டி நம்ம ஆலயத்துல 108 விளக்குகள் ஏற்றி நம்ம இன்னைக்கு ஐயப்ப சுவாமியை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அற்புதமான நிகழ்வாக இந்த 108 விளக்கு நம்ம ஏற்றி இன்னைக்கு ஐயப்ப சுவாமியை நம்ம வழிபட்டிருக்கோம். ஐயப்பனுடைய அருள் பரிபூர்ணமா நமக்கு எல்லாம் கிடைக்கும். ஐயப்பன் வந்து கேட்ட வரம் கொடுக்கக்கூடியவர், சர்வசக்தி சுரூப கலியுக வரதன் என்று சொல்லக்கூடிய அந்த ஐயப்ப சுவாமி கருணாமூர்த்தி. இப்போ கொடுத்துடலாம். இப்போ எல்லா விளக்கெல்லாம் ஏற்றிய பிறகு படிப்பாட்டு பாடி கற்பூர ஜோதி காட்டி ஐயப்பனுக்கு ரொம்ப பிடிச்சது பானக பிரியன், நெய்யபிஷேக பிரியன். அந்த பானக பிரியனான ஐயப்பனுக்கு பானகத்தை நைவேத்தியம் செய்து கற்பூர ஜோதியை காட்டி இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு கொண்டு வந்து அடுத்ததாக முதல்ல நம்ம பிள்ளையார்ல தான் ஆரம்பிப்போம். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசம். அங்கே ஐயப்பன் கொஞ்சம் டைம் எடுத்துருவாரு. அண்ணா கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க எனக்கு அப்படின்னாரு. நான் கொஞ்சம் முன்னாடி வந்துடுறேன் அண்ணா, எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க, அதனால் நான் இன்னைக்கு முதல்ல வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட வேலையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னா சரின்னு சொல்லிட்டார் பிள்ளையார். அதனால முதல்ல ஐயப்பனுடைய ஜோதி தரிசனம் கண்ட பிறகு இப்போ 7 மணிக்கு நம்ம ஆலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய கணபதி ஹோமமும் நடைபெறும். அதுலேயும் அத்தனை பேரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சி முடிகின்ற வரையில இருந்து பூர்ணாகுதி பிரசாத விநியோகம்லாம் நடைபெற்ற பிறகு நம்ம நம்ம இல்லத்துக்கு செல்லும்படி பிரார்த்தனை செய்கிறோம். விளக்கெல்லாம் வழியில் வச்சிருக்கோம், கொஞ்சம் பார்த்து வாங்க, பார்த்து உட்காருங்க. சுவாமியே சுவாமியே.